தவளக்குப்பத்தில் புதிய வீடு விற்பனை. ஒரு மாடி வீடு, 22க்கு 18 அளவுள்ள வீடு. ரோடு நல்ல அகலமான ரோடு. அரவிந்தர் கண் மருத்துவமனை தான். அதுக்கு பேக் சைட்லேயே வீடு இருக்குது. இது கிச்சன். என்ட்ரன்ஸில் கிச்சன், ஹாலு. கீழ் ஃப்ளோரில் கிச்சனும் ஹாலும் இருக்குது. ஃபால் சீலிங், ஜன்னல் வசதியோடைய காற்று வசதியோடைய வீடு இருக்குது. தோட்டம் சைடு ஒரு கதவு இருக்குது. கொஞ்சம் ஓப்பன் பிளேஸ் இருக்குது காற்று வசதிக்காக. இப்போ மாடிக்கு போகிறோம். தவளக்குப்பம் அரவிந்தர் கண் மருத்துவமனைக்கு பின்புறம் வீடு இருக்குது. 22க்கு 18 அளவுள்ள வீடு, ஒரு மாடி வீடு. விலை 27 லட்சம். ரெடி கேஷு, விலை பேசலாம். இங்கே ஒரு ஹாலு. வெளியில் உள்ள குடியிருப்புகளை பார்க்கலாம். நெருக்கமான குடியிருப்புகள் உள்ள இடம்தான். இது ஒரு ரூமு. ரூம்லேயே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. புதிய வீடு, காத்தோட்டமாக வீடு கட்டியிருக்காங்க. ஒரு அட்டாச் பாத்ரூம். இப்போ மொட்டை மாடிக்கு போகலாம். தவளக்குப்பம் அரவிந்தர் கண் மருத்துவமனைக்கு பின்புறம் இருக்குது. 22க்கு 18 அளவுள்ள வீடு. லோன் போட முடியாது, ரெடி கேஷாக தான் பண்ண முடியும். தவளக்குப்பம் வாட்டர் டேங்க்குக்கு அருகில் வீடு இருக்குது. இந்த சைடில் அரவிந்தர் கண் மருத்துவமனை. மெயின் ரோட்டிலிருந்து சிறிது தொலைவிலேயே வீடு இருக்குது. குடியிருப்புகள் நெருக்கமான பகுதியில் வீடு அமைஞ்சிருக்கு. விலை 27 லட்சம். விலை பேசலாம். வடக்கு திசையை பார்த்த வீடு.